ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? டூ டேஸ் ஆகுது லைவ் போட்டு. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். சாப்பிட்டாச்சா எல்லோரும்? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். ஆமாம் பூபதி, நல்லா இருக்கீங்களா பூபதி? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? லன்ச் என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா பூபதி? என்ன சாப்பிட்டீங்க? எல்லோரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க உறவுகளே? சாப்பிட்டேன் ஷோப்னா சாம்பார். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நானும் சாம்பார் தான் பூபதி. மாங்காய் சாம்பார், முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்ட மாங்காய் சாம்பார், அவரைக்காய் பொரியல். ஒர்க்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நல்லா போயிட்டுருக்கா? டூ டேஸாக லைவ் போடல பூபதி. சரி அதான் கொஞ்சம் நேரம் லைவ் போடலான்ட்டு இப்போ தான் கொஞ்சம் எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு வந்தேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? ரெண்டு பேர் லைவ்ல இருக்கீங்க, வாங்க வணக்கம். வேலை பரவாயில்லை ஷோப்னா. ம் ஓகே ஓகே பூபதி. வீட்டில் எல்லோரும் நலமா?
மூணு பேர் லைவ்ல இருக்கீங்க. வாங்க வணக்கம் உறவுகளே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவரும் நலம். அங்கு அனைவரும் நலமா? நலம் நலம் பூபதி. எல்லோரும் நலம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பூபதி லைவ்ல இருக்கீங்களா?
பாதிப்பை தொடர்ந்து மூத்த அதிகாரிகளுக்கு மத்திய விமான போக்குவரத்து அமைச்சகம் உத்தரவு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். நாலு பேர் லைவ்ல இருக்கீங்க. வாங்க வணக்கம். இருக்கிறேன் ஷோம்னா, இருக்கீங்களா?
நாடாளுமன்ற வளாகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் கூட்டத்திற்கு சென்ற பிரதமர் மோடி.
ஓகே ஓகே பூபதி.
பீகார் சட்டப்பேரவை தேர்தல் வெற்றிக்காக மாலை அணிவித்து பாராட்டு.
ம், ஓகே ஓகே. நாலு பேர் லைவ்ல இருக்காங்க. இன்னும் ஒரு ஆச்சரியம். லைவ் போடாமல் இருந்ததுனால என்னன்னு தெரியல பூபதி. இது வரமாட்டேங்கிறாங்க. என்னாச்சுன்னு தெரியலையே. ரெண்டாவது லைக் வாங்க வணக்கம். யார் அந்த ரெண்டாவது லைக்? வாங்க வணக்கம் உறவுகளே.
உடல் நலத்துடன் நீண்ட நாள் வாழ வாழ்த்துக்கள் என்று சோனியா காந்திக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து.
என்னாச்சுன்னு தெரியல. லைவ் ரொம்ப கஷ்டமாக போயிட்டுருக்கு.
தியாகம் மற்றும் எதிர்பார்ப்பு இல்லாத பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் என்று சோனியாவை வாழ்த்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். ஷோம்னா ஒரு பத்து நிமிடம் ஒரு சின்ன வேலை முடித்துவிட்டு வந்து விடுகிறேன். ஓகே ஓகே பூபதி, பாருங்கள். ரொம்ப நன்றி லைவ் வந்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி பூபதி. பாருங்க பாருங்க. நாலு பேர் லைவ்ல இருக்கீங்க. வாங்க வணக்கம் உறவுகளே. எல்லாரும் ஒர்க்கில் இருப்பீங்க. ஸோ அதனால தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு நபர் லைவ்ல இருக்கீங்க. வாங்க வணக்கம். சாப்பிட்டாச்சா என்ன? எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க உறவுகளே? ம் பேர் லைவ்ல இருக்கீங்க. வாங்க வணக்கம்.
பதினோரு பேர் லைவ்ல இருக்கீங்க. வாங்க வணக்கம் உறவுகளே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? நாலு பேர் லைவ்ல இருக்கீங்க. வாங்க வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். ஆறு பேர் லைவ்ல இருக்கீங்க. வாங்க வணக்கம். ஆறு பேர் லைவ்ல இருக்கீங்க. வாங்க வணக்கம் உறவுகளே. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? ஓகே உறவுகளே, நான் லைவை முடிச்சுக்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது இன்னைக்கு லைவ் ரொம்ப இதாக போகுது. எல்லோரும் ரொம்ப பிஸியாக இருக்கீங்க போல். ஓகே உறவுகளே, லைவில் வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து உறவுகளுக்கும் நன்றி நன்றி நன்றி. இத்துடன் லைவை முடித்துக் கொள்கிறேன். அஞ்சு பேர் லைவ்ல இருக்கீங்க. வாங்க வணக்கம்.